ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ஒரு awareness_video மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. awareness_video தான். இந்த முட்டையை நான் உடைக்கும் போதே என் கையெல்லாம் அந்த ஒயிட் கலரில் ஒரு மாதிரி தெறிக்குது பாருங்கள். ஸோ அது உடைச்சதுக்கப்புறமா அந்த முட்டை உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். முட்டை நம்ம கடையிலேருந்து விற்கிறவங்க முட்டையெல்லாம் உடச்சி பார்த்தெல்லாம் நமக்கு தர போகிறதில்ல. ஸோ நம்ம வாங்குகிற நம்ம தான் கொஞ்சம் கவனமாக அதை பார்த்துக்கணும். இது வந்து வாத்துக்கோழி முட்டைன்னு சொல்லி ஒரு 10 முட்டையும் பண்ணை முட்டைன்னு சொல்லி ஒரு 10 முட்டையும் நான் வாங்கிட்டு வந்தேன் கடையிலேருந்து. சரி, வாங்கிட்டு வந்ததுமே சரி ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் வாத்து முட்டையை எடுத்தேன். ஸோ அந்த வாத்து முட்டையை எடுக்கும்போது இது நான் ஃபஸ்ட்டு உடைச்சது வந்து 3வது முட்டை, இது வந்து 2வது முட்டை. ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துகிட்டுலாம் எடுக்க போகிறதில்ல. ஸோ என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு அந்த முட்டையை உடைக்கும் போதே அதை அவிச்ச முட்டை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததான் சரி இனி வீடியோ எடுத்துகிட்டே இது பண்ணுவோம், என்னடா ஒரு முட்டை தான் இப்படி இருக்குது, அடுத்த முட்டை எப்படி இருக்குது பார்ப்போம்னு சொல்லி தான் ஒரு வீடியோ எடுத்து தான் நான் இது பண்ணது. ஸோ ரெண்டாவது முட்டை என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்குது, ஜெல்லி மாதிரி நல்லா ஒரு ரப்பர் முட்டை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இது இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த முட்டையை வந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுப்போம். நம்ம கடையிலேருந்து முட்டை வாங்கிட்டு வந்தாலுமே ஒரு தண்ணியில் போட்டு பார்த்துக்கோங்க. தண்ணியில் போட்டு பார்த்து அது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு முட்டை, நான் அந்த கையில் காமிக்கிறேன் இல்லை, அதான் தண்ணிக்குள்ளே போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து முட்டையை வந்து உடச்சி டேரெக்டாக கல்லில் ஊற்றாமல் ஒரு சாசரில் ஊற்றி அது எப்படி இருக்குது, கெட்டு போகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அப்புறமா அதை நீங்கள் வந்து சமையலுக்காக யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு ரிக்வஸ்ட்டாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த முட்டையை வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னு வைங்களா, நம்ம பார்க்க மாட்டோம். சிலருக்கு தெரியும், சிலருக்கு வந்து தெரியாது. அவங்க எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க ஹெல்த்தில். ஸோ அதனால் நம்ம வந்து முட்டையை வந்து நீங்கள் கடையில் கொண்டு கொடுக்குறீங்கல்ல, வீட்டில் எல்லாம் கோழி வளர்த்துருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப நாளான முட்டையெல்லாம் கொண்டு கொடுக்காதீங்க. எல்லாரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறவங்க வந்து கொஞ்சம் மனசாட்சியோட கடையில் கொண்டு கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களோட